இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது ஸ்ரீ அஷ்டலட்சுமி மாலா மந்திரத்தை கூறுகிறோம். ஓம் நமோ பகவதே லோக வசீகர மோகினி, ஓம் ஈம் ஐம் சீம் ஸ்ரீ ஆதிலட்சுமி சந்தானலட்சுமி கஜலட்சுமி தனலட்சுமி தான்யலட்சுமி விஜயலட்சுமி வீரலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி அஷ்டலட்சுமீம் யோகதயா மம ஹ்ருதயேத் திருடயா ஸ்த்திதா ஸர்வலோக வசீகராய ஸர்வராஜ வசீகராய ஸர்வ ஜன வசீகராய ஸர்வ கார்ய ஸித்திதே குரு குரு ஸர்வாரிஷ்டம் ஜஹிஜஹி ஸர்வ ஸெளபாக்யம் குரு குரு. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ மஹாலக்ஷ்மி ஹும் பட் ஸ்வாஹா என்று இந்த அஷ்டலட்சுமி மாலா மந்திரத்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்று 8 முறை பாராயணம் செய்து வரும் பொழுது 8, 16, 18, 21, 24, 27, 28, 36, 41, 48, 54, 81, 96, 108 இது போன்ற எண்ணிக்கையில் தினசரி வெள்ளிக்கிழமைகளில் வார வாரம் வெள்ளிக்கிழமைகளில் இதை பாராயணம் செய்து வரும் பொழுது அவர்களுக்கு 8 லட்சுமிகளின் ஆசிகள் முழுமையாக கிடைத்து அவர்களுடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் தெளிவாக வாழ்க்கையில் நல்ல நிலையில் உயர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் கட்டாயம் கிடைக்கும். அதனால் அவருடைய அஷ்டலட்சுமிகளின் முழுமையான அருளை பெற்று வாழ்வீர்களாக.